இல்ல ஏதாவது ஜியோ ஏதாவது பாஸ் பண்ணிருக்காங்களா உங்களுக்கு இருந்து ஜியோ ஓரல் ஓரல் நம்ம எடுத்து கூடாது ஜி ஜியோ போட்டா இல்ல இல்ல அவங்களும் உங்களுக்கு கேட்க முடியல நீங்க ஜியோ போட்டா தானே அது தான் வரும் நீங்க ஜியோ கூட இப்ப வந்து அவங்க இல்ல இல்ல ஜி ஓரலா குடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து வேற நம்ம வந்து ஜியோ மாதிரி கொடுக்கிறது வேற ஜியோ தான் இப்ப அவங்க ஊரே இல்ல நான் இப்ப அங்க நம்பது நம்பதனா அங்க நாளைக்கு நாளைக்கு எல்லாத்துலயும் நடக்காம உங்க ஏத்த இல்ல இப்ப நீங்க இப்ப இது எதிர்ப்பா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்களுக்கு ஃப்யூச்சர்ல பிராப்ளம் வந்துனா ஏனா எனக்கு ஜியோ இருந்து தமிழ்நாடு எங்கயுமே நடக்கல நடக்காம இங்க மட்டும் நடக்கல இல்ல தமிழ்நாட்டுல எங்கயுமே நடக்கணும் இல்ல ஜி எல்லா இடத்துலயுமே நடக்க போகுது இல்ல இத எதிர்க்கிறதுக்கான ரீசன் இது கோவிலோட விஷயம் நம்ம எல்இடி உள்ள வச்சு நிறைய கும்பாபிஷேகம் நிகழ்ச்சிலாம் அங்கங்க ரிலே பண்ணுவோம் இது யூஸ்வலா எல்லா கோயிலையும் நடக்கிற நிகழ்ச்சி தான் இது அதே மாதிரி கோவிலுல நம்ம கல்யாணத்துக்கே பிரைவேட் வெளியில இருக்கிறவங்கள கல்யாணத்துக்கே அலோவ் பண்ணும்போது ராமர் அப்புறம் பெரும்பாலும் சரி ரிலேட்டட் தான் இப்ப ஒரு சிவன் கோயிலில் போயிட்டு வைஷ்ணவத்தை பண்ணனும்னா கூட ஏதோ எதிர்ப்புன்னு சொல்லலாம் மாறி வருது அது பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு வைஷ்ணவ கோவில் தான் இதுல பண்றாங்களா ஆ பண்றாங்களே இங்க ஆஞ்சநேயர் கோயிலாண்ட எல்லா இடத்துலயுமே தான் பேசிட்டு இருக்கோம் ஆஞ்சநேயர் கோயில் ஆஞ்சநேயர் கோயில்லயே தான் பூந்தமல்லி தான்

சரிங்களா ஒரு நிகழ்ச்சி சாதாரணமாவே நம்மளோடதே பாத்தீங்கன்னா கருட வாகனம் அந்த ஊர்வலம் ஒவ்வொரு விஷயத்துலயும் நம்ம பண்ணுவோம் இல்லையா அப்ப அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி ராமரோடது நம்ம இந்தியாவில பிறந்தவர் அப்புறம் அயோத்தியில இருந்து ரொம்ப அது கூட வந்து பிரச்சனையே இல்லாம ஸ்மூத்தா நல்லபடியா போயிட்டு இருக்கு இதுல கான்ட்ரிபியூஷனே பாத்தீங்கன்னா நிறைய முஸ்லிம்ஸ் அவங்கவுங்க இடத்தெல்லாம் வித்து கொடுத்துருக்காங்க அது மாதிரி முஸ்லீம்ஸே ரெடி ஆயிட்டு அக்செப்ட் பண்ணி நடக்கிற ஒரு விஷயத்த எப்படி வந்து நீங்க தமிழ்நாட்டுல வந்து தடுக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு ஜியோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது ஜியோ உங்களுக்கு வந்திருக்க அந்த மத்த நீங்க மத்ததுனா நீங்க பாருங்க நீங்க இது தெரியல ஐடியா இல்ல நீங்க பாத்து நான் அப்படி அலோட் இருக்காங்க அவள என்னோட நான் சொல்றேன் ஆஹா இல்ல அலோட் இல்லனா ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் அது அது ஜியோவா இருந்தா நான் அத ஒத்துக்கறேன் நான் ஏன்னா அது ஜியோ வச்சு நாங்க ஃபர்தரா வந்து பேசுவோம்ங்களா இதுமே லீகலா போறோம் நீங்க மேல சொன்னீங்க கிட்ட வந்து பண்ணி வச்சோம் எங்கால முடிஞ்ச அது வேற ஜி அது வேற இது வந்து பெருமாளான பொதுமக்களோட இது வந்து நம்ம

இல்ல எல்லா இடத்துலயுமே தான் ஜி இது போகுது ஜி இல்லன்னு சொல்லல இது பெரும்பாலான ஏன்னா நம்மளும் வந்து வேற கோவில் கிடையாது நம்மளும் இந்துக்களோட கோவில் தான் இது இந்த கோவில் நிறைய இந்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு என்ன சாங்கியம் நம்ம வந்து எந்த விஷயங்கள் பண்றதா இருந்தாலும் சரி ஓம வளர்க்கறதாலும் சரி நிறைய விஷயங்கள் உள்ள பண்ணிருக்கோம் இதுல ஒண்ணு பெருசா ஒண்ணு நாங்க பண்ண போற எல்இடல கும்பாபிஷேகம் பார்க்க போறோம் பஜன்ங்கிறது நம்ம ரெகுலரா நம்ம இடத்துல பண்றதுதான் எல்இடியில அந்த நிகழ்ச்சியை பார்க்க போறோம் அவ்வளவுதான் அப்ப நான் இருக்கறப்ப நீ என்ன புரியல நீங்க நான் ம் இதுக்கு ஏதாவது உங்க மேல போட்டு ஆக்சன் எடுப்பாங்களா இல்ல இந்த மாதிரி நீங்க பண்ணிட்டீங்க இது மாதிரி பண்ண முடியுங்களா உங்களால இது நீங்க தப்பான விஷயமா இது நீங்க பண்றது வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்க அலோ பண்ணிட்டீங்கன்னா அது தப்பு ஒரு கோவிலுக்குள்ள கோவில் விஷயத்த பாக்குறதுக்காகவோ இல்லனா கோவில் ஒரு பஜன் பாடுறதுக்கோ allow பண்ண அலோ பண்ணினதுனால உங்களுக்கு பிரச்சனை வருமா அப்படி ஏதாவது ஒரு reason போட்டு உங்கள எடுத்துருவாங்களா அதாம்மா எல்லாத்துலயும் பண்ணா பிரச்சனை கிடையாதுமா நம்ம எல்லா கோயிலையும் பண்ணாங்க எல்லா கோயிலையும் பண்ணாங்க பண்ணாங்கன்னா பிரச்சனை கிடையாது எந்த கோயிலையும் பண்ணாம இந்த கோயில மட்டும் பண்ணாங்கன்னா நாளைக்கு நாம எல்லா கோயிலும் பண்ணாம எப்படி பண்ணாட்டே நாளைக்கு பிரச்சனை ஆகாதா அதுதான் என்னோட கொஸ்டின் பிரச்சனை ஆகும் போதும் உங்களுக்கு இந்த ரீசன் போட்டு உங்களுக்கு மேல நடவடிக்கை இல்ல நடவடிக்கை எடுத்தா நீங்க விட்டுருவீங்களா வந்து நடவடிக்கை எடுக்க முடியுமா எல்லா இடத்துலயுமே நடக்க போகுது ஒரு இடத்துல வந்து விநாயகர் கோவில் நடக்க போது ஏழு வந்து பிளான் பண்ணிருக்கோம் கோவிலோட விஷயம் கோவிலுக்குள்ளார பண்றோம் அவ்வளவுதான்